3 பாரத மாதா 6 அடியில் மொத மொத நாங்கள் ரத யாத்திரைக்கு நாங்கள் தான் பண்ணணும். பாரத மாதா 3 சிலையும் வெவ்வேறு இடங்களில் இந்தியாவிலேருந்து புறப்பட்டு நாக்பூரில் 3 மாதாவும் ஒன்றா சேர்ந்தது. RSSோட தலைவர் தேவரஸ் தான் பாராட்டி எங்களுக்கு பொன்னாடை போர்த்தினார். அந்த நிகழ்வு வந்து வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி. இந்தியாவில் மொத மொத 6 அடி பாரத மாதா பஞ்சலோகத்தில் 3 சிலைகள் செஞ்சது இந்தியாவிலே எங்கள் சிற்பக்கூடம் தான்.
பாரத திருநாடே.
வணக்கம்.
உங்கள் பேருங்கய்யா?
என்னுடைய பேர் சுவாமிமலை தேவசேனாபதி ஸ்தபதியோட ரெண்டாவது பையன் ஸ்ரீகண்ட ஸ்தபதி. எங்கள் அண்ணன் வந்து பாரம்பரிய சிற்பக்கலையில் பல பேர் கற்றுக்கிட்டாலும் அதை வந்து ஒரு புதுமையான ஒரு முறையில் அவரை கொண்டு வந்தார். காரணம் என்னன்னா, பல்லவகால சிற்பக்கலைக்கு முன்னோடி இப்போ உள்ளது அவருடைய குருநாதர் கணபதி ஸ்தபதி. அவர்கிட்ட வந்து சோழர்கால சிற்பக்கலையோடு இல்லாமல் பல்லவகால சிற்பக்கலையும் கணபதி ஸ்தபதி கிட்ட ஒரு 5 வருஷம் இருந்து அந்த கலையை கற்றுக்கிட்டாரு. அந்த கலையை கற்றுக்கிட்டு பல்லவர் கால சிற்பக்கலையை கற்றுக்கிட்டு இங்கே வந்து சோழர்கால பாரம்பரிய அவருடைய சிற்பத்தை இங்கே வடிச்சுக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் அவருடைய குருநாதர் கணபதி ஸ்தபதியே சொல்லியிருக்காரு, நீ இந்த ராதாகிருஷ்ணன் வந்து சோழர்கால பாணி பாரம்பரிய சிற்ப கலைஞன், இந்த பல்லவகால சிற்பக்கலையை இந்த சோழர் காலத்தில் புகுத்தின மொத ஆள் நீ தாண்டா, ரொம்ப அருமையாக பண்ணிக்கிட்டு இருக்கேன்ட்டு அவரால் ரொம்ப பாராட்டு பெற்றவர். அதோடு மட்டும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய நடராஜர், 12 அடி நடராஜர் அவருடைய அட்வைஸில் ஒன்று பண்ணியிருந்தார். அந்த நடராஜரை பார்க்கறதுக்கு ஏகலவைனா அவரும் எனக்கு ஒரு குருநாதர் தான். அவர் வந்து அண்ணனோட அந்த நடராஜர் வடிவத்தை பார்த்தாரு. பார்த்துட்டு எந்தவித ஒரு திருத்தமும் சொல்லலை, அப்படியே பிரமிச்சு போய் அவர் வந்து பாராட்டினது எங்களால் வாழ்க்கையில் மறக்க முடியாது. அப்படி அவர் அவ்வளோ பெரிய நடராஜா 12 அடி நடராஜாவை மிக அற்புதமாக பண்ணியிருக்கேன்ட்டு அந்த ஒரு குருநாதர்கிட்ட வசிட்டர் கையால் பிரம்மரிஷி பட்டம் வாங்கின அவர் பத்மஸ்ரீயை விட மிகப்பெரிய விருதாக நான் அதை கருதுகிறேன். அதுக்கு பிறகு G20 Nataraja அவருடைய அருளாலும் என்னுடைய தகப்பனாரோட ஒரு பெரிய ஆசையாலும் அந்த நடராஜா எங்களுக்கு கிடைச்சிது. அந்த நடராஜா கிடைச்சி அதை அவர் வேக்ஸ் மாடல் பண்ணி அந்த திறமையை காமிச்சது வெளி உலகம் இல்லை, இந்த பாரத மண்ணே வியக்கிற அளவுக்கு டெல்லியில் கம்பீரமாக அதை நிற்கிற பார்க்கும்போது எங்கள் குடும்பத்துக்கு பெருமை, தமிழ்நாட்டுக்கு பெருமை, சாய்மலை மக்களுக்கெல்லாம் பெருமை. அந்த பெருமையை இன்னும் புகழ் சேர்க்கிற மாரி இந்திய அரசு பத்மஸ்ரீ கொடுத்தது எங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப பெருமையை சேர்க்கறது. அதால் மத்திய அரசுக்கு எங்கள் குடும்பம் சார்பாக மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதற்கு முன்னாடி இப்போது G20 மாநாடுக்கு செஞ்ச சிலை இருக்குது. இதற்கு முன்னாடி நீங்கள் இப்போ பல சிலைகள் செஞ்சு கொடுத்துருக்கீங்க. எந்தெந்த இடத்துக்கெல்லாம் நீங்கள் இது வரைக்கும் சிலை செஞ்சு கொடுத்துருக்கீங்க?
உலக நாடுகள் நிறைய நாட்டுக்கு பண்ணி கொடுத்துருக்குறோம். நாங்கள் நடராஜர்னு பார்க்கும்போது மொத மொத நாங்கள் பண்ணது வேலூர் ஜலகண்டேஸ்வரர் நடராஜா தான். அது பரமாச்சாரியார் பார்த்துட்டு அந்த நடராஜாவை பார்த்துட்டு ரொம்ப பிரமிச்சு போய் எங்கள் அப்பாவுக்கு பொன்னாடை போத்துனதை அண்ணன், நான், தம்பி 3 பேரும் கண்ணால் பார்த்து இந்த மாரி ஒரு திறமையான நடராஜரை செய்யணும்னு எங்களுக்கும் ஒரு எண்ணம் ஏற்பட்டது. அதுக்கு பிறகு எங்கள் அப்பா பண்ண நடராஜா 6 அடி நடராஜாங்கிறது மவுண்ட் ரோட்டில் உள்ள தமிழ்நாடு ஹவுசிங் போர்டில் ஒரு 6 அடியில் ஒரு நடராஜா இருக்குது. அதுவும் எங்கள் தகப்பனார் பண்ணது தான். அப்புறம் இன்னொன்று டெல்லியில் அசோகா ஹோட்டலில் உள்ள என்ட்ரன்ஸில் உள்ள 6 அடி நடராஜாவும் என் தகப்பனார் பண்ணது தான். அதுக்கு பிறகு நாங்கள் அண்ணா பண்ணது 12 அடி நடராஜா நெய்யாறு டேமில் யோகா ஆசிரமத்தில் இருக்குது. அந்த நடராஜாவும் ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு படைப்பு. இதோடு மட்டும் இல்லாமல் எங்களுடைய திறமையை சொல்கிறதுக்கு பல சொல்லலாம். இஸ்கானோட இன்டர்நேஷ்னல் ஹெட் குவார்ட்டர் மாயாப்பூரில் 15 டன்னில் ஒரு 5 விக்கிரகம் நாங்கள் பண்ணி கொடுத்தோம். இது வந்து உலகத்திலேயே மிகப்பெரிய கோவில் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு இந்த 15 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த சிலை வடிவத்தை நாங்கள் செஞ்சது ரொம்ப ஒரு பிரம்மாண்டமான ஒரு படைப்பாக தான் நான் நினைக்கிறேன். அது முழுவதும் அண்ணனுடைய கைவண்ணம் தான், அவருடைய வேக்ஸ் மாடல் தான் ரொம்ப பிரமிச்சு போய் இருக்கிற மாரி பண்ணியிருக்காரு. அதோடு மட்டுமல்லாமல் அதுக்கு பிறகு நாங்கள் வந்து கேரளாவுள்ள ஜடாயு புரத்தில் மிகப்பெரிய டூரிசம் சென்டர் கேரளாவில் இருக்குது. அதில் 15 அடியில் ராமருக்கு ஒரு தங்க கவச்சத்தோட திருவாச்சி பண்ணி கொடுத்தது இன்றளவும் கேரளாவில் பெருமையாக பேசுகிறாங்க. எங்களுடைய அனுபவத்தில் பல ஊர்களுக்கு பண்ணியிருக்கோம். எங்கள் அப்பா மறைவுக்கு பிறகு ரத்தனகிரியில் உள்ள முருகன் கோவிலில் உள்ள விக்கிரகங்கள் எல்லாம் நாங்கள் பண்ணது. அப்புறம் தங்கால் ஆசிரமம் இருக்குது. அந்த தங்கால் ஆசிரமத்தில் உள்ள 9 அடி பெருமாள் வந்து ரொம்ப பிரம்மாண்டமான படைப்பு, அதையும் நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த நாங்கள் பல கோயில்கள் ராமர் பண்ணாலும் காஞ்சிபுரம் சங்கராச்சாரியார் அறிவுறுத்தலின்படி அப்பாவோடு சேர்ந்து நாங்களும் ஒரு பஞ்சலோக கல் ஒன்று ராமர் ரதம் இங்கே வரும்போது நாங்கள் அதை கொடுத்தோம். எங்களுடைய கலைக்கூடம் சார்பாக கொடுத்தோம். அது நாங்கள் ரொம்ப பெருமையாகவே கருதுகிறோம். அதோடு மட்டுமல்லாமல் முதல்ல ரத யாத்திரைன்னு ஆரம்பித்தது வாஜ்பாய் பீரில் தான் ஆரம்பித்தாங்க. அந்த டயத்தில் நாங்கள் வந்து 3 பாரத மாதா 6 அடியில் மொத மொத நாங்கள் ரத யாத்திரைக்கு நாங்கள் தான் பண்ணணும். அது வந்து விஸ்வ இந்து பரிஷத்து தான் முதல்ல ஆர்டர் கொடுத்தது. முதல்ல ஞானரதம் முருகன் கொடுத்தாங்க. அந்த ரத யாத்திரை முடிஞ்ச பிறகு இந்திய அளவில் 3 மாதா 6 அடி மாதா இப்போ இருக்கிற வேதாந்தம் தான் ஆர்டர் கொடுத்தாரு. இந்த வேதாந்தமும் மணியனும் தான் பல முறை எங்கள் சிற்பக்கூடத்துக்கு வந்து அந்த சிற்ப வடிவத்தை பார்த்தாங்க. அந்த சிற்ப வடிவமும் வேக்ஸ் மாடல் அண்ணன் தான் பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்போ வந்து மகாலிபுரம் காலேஜில் கணபதி ஸ்தபதி கிட்ட படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே அந்த 6 அடி மாதாவை வேக்ஸ் மாடல் அப்பாவோட ஒரு அறிவுறுத்தலின்படி அதை செஞ்சார். பாரத மாதா 3 சிலையும் வெவ்வேறு இடங்கள்ல இந்தியாவிலேருந்து புறப்பட்டு நாக்பூரில் 3 மாதாவும் ஒன்றா சேர்ந்தது. அந்த நிகழ்ச்சிக்கு எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் பாராட்டு விழா வச்சுருந்தாங்க. அதுக்கு நான், அண்ணன் எல்லாருமே, எங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே அழைப்பு விடுத்திருந்தாங்க. நாங்கள்லாம் போயிருந்தோம். அதுக்கு RSSோட தலைவர் தேவரசு தான் பாராட்டி எங்களுக்கு பொன்னாடை போர்த்தினார். அந்த நிகழ்வு வந்து வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி. காரணம் என்னன்னா, இந்தியாவில் மொத மொத 6 அடி பாரத மாதா பஞ்சலோகத்தில் 3 சிலைகள் செஞ்சது இந்தியாவிலே எங்கள் சிற்பக்கூடம் தான். அதனால் எங்கள் குடும்பத்தில் எல்லாரையும் அங்கே கூப்பிட்டு பாராட்டினது, எங்கள் தகப்பனாரையும் எங்கள் அண்ணனையும் பாராட்டி பொன்னாடை போர்த்தது அதை வாழ்க்கையில் மறக்க முடியாத நிகழ்வுன்னே நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த காலகட்டத்தில் இந்துன்னு பார்க்கும்போது வெவ்வேறு இடங்களில் கலவரங்கள் எல்லாம் தோன்றிய காலத்தில் நாங்கள் அந்த பாரத மாதாவை செஞ்சு வெற்றிகரமாக ஊர்வலத்தை நடத்தி அங்கே வெற்றிகரமாக அந்த விழாவை கொண்டாடும் போது அதை செஞ்ச சிற்பிக்கும் அந்த சிறப்பை கொடுக்கணும்னு சொல்லி எங்களை பாராட்டினது வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நிகழ்வாகவே நான் கருதுகிறேன். அசோக் சிங்கால் வந்திருந்தார். தேவரஸ் தான் அந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி நடத்தி பாராட்டு விழாவை நடத்தினாங்க. 83ல் எங்களால் செய்யப்பட்ட அந்த பாரத மாதா சிலை, பஞ்சலோக சிலை ஒன்று நாக்பூரில் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க, இன்னொன்று பிஜேபி ஆஃபீஸில் இருக்குது, இன்னொன்று கன்னியாகுமரியில் விஸ்வ இந்து பரிஷத் ஆஃபீஸில் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இது எங்களுக்கு எங்கள் திறமைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கிறது எங்களுக்கு பெருமையாகவே இருக்குது.